Sabai Kalam Channel உங்களை மீண்டும் அன்போடும் நட்போடும் வரவேற்கிறது. உங்களுடைய ஆதரவை நாடி நிற்கிறது. இதுவரை நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கும் ஆதரவிற்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நாம் காண இருக்கின்ற ஒரு பதிவு, பட்டினத்தார் அவர்கள் இயற்கையை வென்றவர் எப்படி? பட்டினத்தார் துறவு மேற்கொண்ட பின் ஒரு நாள் அந்த கடைத்தெருவில் தன்னுடைய கையை தனக்கு தலையணையாக வைத்துக்கொண்டு தூங்கிக் கொண்டிருக்கிறார். அரை தூக்கம். அந்த வழியே சென்ற ஒரு வாழைப்பழம் விற்கின்ற ஒரு அம்மா பட்டினத்தாரை பார்த்துவிட்டு, முற்றும் துறந்த முனிவன் என்று சொல்கிறார்கள், ஆனால் இன்னும் அவருடைய தலைக்கு இந்த சுகம் கேட்கிறதே, கையை தலைக்கு வைத்துக்கொண்டு தூங்குகிறாரே என்று சொன்னார். உடனே பதறிப்போன பட்டினத்தார் அந்த வினாடியிலிருந்து தலையில் கையை வைக்காமல் தூங்க பழகி கொண்டார். அப்பேற்பட்ட பட்டினத்தார் வீட்டை விட்டு வெளியேறும் போது அவருடைய தம்பி சொல்கிறார், அண்ணா, அம்மாவுக்கு பிறகு நீங்கள் துறவு மேற்கொள்ளலாமே, அம்மாவுக்கு செய்ய வேண்டிய இறுதி சடங்கை செய்துவிட்டு நீங்கள் துறவு மேற்கொள்ளலாமே என்று சொல்கிறார். அதற்கு பட்டினத்தார் சொல்கிறார், அம்மா இறந்த பின் எங்கிருந்தாலும் இடுகாட்டிற்கு நான் வந்து என்னுடைய கடமைகளை செய்வேன் என்று சொல்கிறார். அதே போல் அம்மா இறந்த பின்பு அவருடைய அம்மாவை இடுகாட்டுக்கு கொண்டு செல்கிறார்கள். அங்கே எல்லாம் தயார் நிலையில் வைத்து விட்டார்கள். அவருடைய அண்ணனுடைய உடலுக்கு மேலே ராட்டியை அடுக்கி வைத்து விட்டார்கள். பட்டினத்தாருடைய தம்பியை கூப்பிட்டு கொல்லி போட சொல்கிறார்கள். அப்போது அவருடைய தம்பி சொல்கிறார், இல்லை, சிறிது காத்திருங்கள், நிச்சயமாக என்னுடைய அண்ணன் எங்கிருந்தாலும் இடுகாட்டுக்கு வந்து விடுவார், என்னிடம் சொல்லிவிட்டு போயிருக்கிறார் என்று சொல்கிறார். திடீரென்று இடுகாட்டினுடைய வாசலில் பட்டினத்தார் வந்து நிற்கிறார். அன்னைக்கு கொல்லி போட பக்கத்தில் வருகிறார். ராட்டிகளால் அவருடைய அண்ணன் உடல் முகத்தை தவிர மற்ற எல்லோ இடத்தையும் மறைத்திருக்கிறது. உடனே பட்டினத்தார் சொல்கிறார், அந்த ராட்டியை எல்லாம் எடுத்து விடுங்கள், பதிலுக்கு வாழை மட்டையை மேலே போட்டு மூடுங்கள் என்று சொல்கிறார். வந்தவர்களுக்கு அதிர்ச்சி, என்ன இப்படியெல்லாம் சொல்கிறார், வாழை மட்டையை போட்டு மூடினால் எப்படி பிரேதம் எரியும் என்று நினைக்கிறார்கள். அப்போது சொல்கிறார் பட்டினத்தார், நீங்கள் வாழை மட்டையை போட்டு மூடுங்கள் என்று சொல்கிறார். உடனே அந்த கூட்டத்தில் ஒருவன் சொல்கிறான் அவருடைய தம்பியிடம், இதுக்கு தான் இந்த பைத்தியக்காரனை பையனெல்லாம் கூப்பிட வேண்டாம்னு சொன்னான், இப்போ பாருங்க வந்து விட்டு என்னென்ன வேலை பண்ணுறான் பாருங்க அப்படின்னு ரொம்ப ஒரு இகழ்ச்சியாக சொல்கிறார். உடனே பட்டினத்தாருடைய பேச்சை கேட்க முடியாமல் தவிர்க்க முடியாமல் அவருடைய அந்நியனுடைய உடல் மீது வாழை மட்டையை போட்டு மூடுகிறார்கள். அப்போது பட்டினத்தார் கையில் கொல்லியை கூட எடுக்காமல் விலகி நின்று சொல்கிறார், முன்னிட்ட தீ முப்பறையில், பின்னிட்ட தீ இலங்கையில், அன்னையிட்ட தீ அடிவயிற்றில். இது உண்மையானால் இந்த பச்சை மட்டை பற்றி எரியட்டும் என்று சொல்கிறார். உடனே பச்சை வாழை மட்டை தக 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 தகவென எரிகிறது. இதுதான் பட்டினத்தார், இயற்கையை வென்றவர். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். இதில் உள்ள நிறை குறைகளை சுட்டி காட்டுங்கள். நிறைகளை தன்னடக்கத்தோடு ஏற்றுக்கொள்கிறேன், குறைகளை உடனே திருத்திக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.